சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளருடன் கேக் வெட்டி கொண்டாடிய தமிழக வெற்றி கழகத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சர்வதேச மகளிர் தின விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் குட்டி கோபி தூய்மை பணியாளர்கள் மற்றும் பெண்களுடன் இணைந்து கேக் வெட்டி சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து சீர்காழி நகராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள் மற்றும் பெண்களுக்கு புடவைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.